ஜப்பானில் சோஷிமாங்கிற தீவில் ஜப்பானீஸ் ஸ்னோ மங்கி மக்காக்கா ஃபஸ்கட்டாவை பற்றி ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. 1952 மண்ணோட கலந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை அந்த குரங்குகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவோட டேஸ்ட் அதுங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் அந்த மண் அதுங்களுக்கு பிடிக்கலை. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தபோது 18 மாதங்களான ஒரு குட்டி பெண் குரங்கு அந்த ஸ்வீட் பொட்டேட்டோவை தண்ணியில் கழுவிட்டு போய் அவங்க அம்மாட்ட காமிச்சிருக்குது. அதை பார்த்து அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் அதே மாதிரி தண்ணியில் கழுவி சாப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த குட்டி குரங்கு தன்னோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் அந்த பழக்கத்தை கற்றுக் கொடுத்துருக்குது. இப்படி அந்த தீவில் இருந்த மற்ற குரங்குகள்லாம் இந்த பழக்கத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்வீட் பொட்டேட்டோ கையில் கிடச்சாலே உடனே போய் அதை தண்ணியில் கழுவிட்டு தான் சாப்பிடணும் அப்படிங்கிற பழக்கம் அங்கே இருக்க குரங்குகளுக்கெல்லாம் வந்திருக்குது. 1958 சரியாக 100வது குரங்குக்கு இந்த பழக்கம் வந்தபோது ஆய்வாளர்கள் ஒரு பெரிய மாற்றம்.